அட, கரூர் சம்பவம் பிறகு விஜய் கொஞ்சம் சைலண்டா இருக்கிற மாதிரி தெரியுதே, என்ன பண்ண போறாரு? இதுக்கு நடுவுல annamalai வேற டெல்லிக்கு சென்று வந்திருக்காரு, என்னவா இருக்கும் என்பதுதான் பரபரக்கும் அரசியலுக்கு நடுவே எல்லோருக்கும் எழுந்திருக்கக்கூடிய கேள்வி. ஒரு பக்கம் என்னடா இது, annamalaiக்கு இன்னும் போஸ்டிங் தராம வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காங்க இந்த பாஜகன்னு annamalai ஆதரவாளர்கள் பதிவிட்டு வரும் வேளையில எங்கு சென்றாலும் annamalai வைத்தே அரசியலும் நகர்கிறது. முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என annamalaiயின் எதிராளிகள் சமூக வலைதளத்துல குளிர் காய்ந்தாலும் உண்மை அதுவில்ல. மார்கழி முடியட்டும், அதுக்கு அப்புறம் பாருங்கன்னு மிக முக்கிய பொறுப்பு ஒன்று annamalaiக்காக காத்திருக்கிறது. அதாவது தேசிய அளவுல முக்கிய பொறுப்பு கொடுத்து தமிழ்நாட்டுல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல மிக முக்கிய ரோல்ல செயல்பட வைப்பதுதான். இன்னொன்று, annamalai தலைமையில புதிய கட்சி துவங்கி பின்னர் டிவிகே மற்றும் டிடிவி ஓபிஎஸ்னு எல்லோரும் ஒண்ணு சேர்ந்து கடைசி நேரத்துல நம் அனைவருக்கும் ஒரே எதிரி திமுக தான். நமது அனைவரின் கொள்கையும் ஒன்னே ஒண்ணுதான், எப்படியும் திமுகவை ஆட்சியில இருந்து அகற்ற வேண்டும், அதற்காவது நாம் அனைவரும் ஒன்று திரள வேணும்னு கூறி கூட்டணி வைத்து திமுகவை எதிர்ப்பது, இதுதான் இப்போதைக்கு முக்கிய திட்டமா உள்ளதாம். அது மட்டுமல்ல, இதற்காகத்தான் annamalai அவர்களும் திடீரென டெல்லி அழைப்பதும் சில முக்கிய விஷயங்களை நேரடியாக ஆலோசனை செய்து விஜய்க்கு இப்ப எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கு, கரூர் சம்பவத்திற்கு முன் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கிறது, மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பல கோணல்களை தீவிரமா அரசியலை கண்காணித்து வராங்க. அதற்கு ஏற்றது போல வரும் ஜனவரி மாதம் முதல் புது அத்தியாயத்தை கையில் எடுக்க திட்டமிட்டு உள்ளது பாஜக. ஒருவேளை என்டிஏ உடன் மற்ற கட்சிகளும் கூட்டணியில் இணைந்தால் புதிய கட்சி தொடங்கப்படாமலேயே திமுகவை எதிர்க்க திட்டமிட்டு இருக்கு. ஒருவேளை டிவிகே என்டிஏ உடன் இணைவதில் சிக்கல் ஏற்பட்டால் புதிய கட்சி துவங்கி அதுல இணைத்து இதுல சந்திக்க திட்டமிட்டு இருக்காங்க. அதுல என்ன பயன்னு கேட்கலாம். பாஜக என்றால் மதவாத கட்சி, தமிழகத்தில் காலூன்ற விடக்கூடாதுன்னு தொடர்ந்து திமுக பிரச்சாரம் செய்து மக்கள் மனசுல பதிவிட்டு இருப்பதால annamalai தனியாக கட்சி துவங்கும் சமயத்துல இது போன்ற திமுகவின் எந்த பேச்சும் எடுக்காது. மாறாக annamalai படித்தவர், ஆளுமை மிக்கவர், முறை ஆட்சிக்கு வந்துவிட்டால் போதும், இனி annamalai தான் என மக்கள் annamalai பக்கம் திரும்புவார்கள் என்பதுதான் உண்மை. அதற்கு முன்னோட்டமாகத்தான் இப்போ annamalai அவர்களும் நடிகர் ரஜினியை தன்னுடைய குரு, ஒரு ஆன்மீக தலைவர், எனது வழிகாட்டி என்றெல்லாம் இப்போதே சொல்லி வைத்திருக்கிறார். ஏற்கனவே நடிகர் ரஜினிகாந்த் கட்சி துவங்க திட்டமிட்டு இருப்பதையும் பின்னர் அறிவித்துவிட்டு மீண்டும் பின்வாங்கியது எல்லோருக்கும் தெரிந்தது. அதே வேளையில குருமூர்த்தி அவர்களிடம் நடிகர் ரஜினிகாந்த் ஒருமுறை பேசிய போது, நான் வரவில்லை என்றால் என்ன, அடுத்து annamalai என்ற ஒரு நபர் வருவார், அவர்தான் முதலமைச்சர் ஆவார் என அன்றே தெரிவித்து இருந்தாராம். துக்ளக் நாளிதழ் விழாவில் அதன் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்களே பேசியிருப்பதுதான் இங்க ஹைலைட்டான சம்பவமே. கண்ணா, இப்ப கூட்டி கழிச்சு பாருங்க, நடிகர் விஜய்க்கு இவ்வளவு ஆதரவு இருக்கிறது என்றால் annamalaiக்கு தலைவர் ரஜினிகாந்த் ஆதரவு இருப்பதை யாராலும் மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும்.